ஓம் சக்தி.
பராசக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.
மஞ்சள் முக தேவியம்மா மாயவன தங்கையம்மா, மஞ்சள் முக தேவியம்மா மாயவன தங்கையம்மா, ஆத்தாளே வாராளம்மா பத்திரகாளி தேவியம்மா, வாராளம்மா அம்மா காளியம்மா, அம்மா வாராளம்மா தாயே காளியம்மா, அம்மா மஞ்சள் முக தேவியம்மா மாயவன தங்கையம்மா, மஞ்சள் முக தேவியம்மா மாயவன தங்கையம்மா, ஆத்தாளே வாராளம்மா பத்திரகாளி தேவியம்மா, வாராளம்மா அம்மா வாராளம்மா என் தாயே காளியம்மா, அம்மா வாராளம்மா என் தாயே காளியம்மா. மஞ்சள் முக தேவியம்மா மாயனோட தங்கையம்மா, மஞ்சள் முக தேவியம்மா மாயனோட தங்கையம்மா, ஆத்தாளே வாராளம்மா பத்திரகாளி தேவியம்மா, வாராளம்மா என் தாயே காளியம்மா, அம்மா வாராளம்மா என் தாயே காளியம்மா. ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தியே.
ஆதி பராசக்தியே.
அம்மா தாயே.
அருள் புரிவாயே.
அம்மா தாயே.
அருள் புரிவாயே.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் ஓம் சக்தியே.
ஆதி பராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஆதி பராசக்தியே.
அம்மா தாயே.
அருள் புரிவாயே.
அம்மா தாயே.
அருள் புரிவாயே.
அம்மாவின் மருந்து.
வேப்பிலை கொழுந்து.
அம்மாவின் மருந்து.
வேப்பிலை கொழுந்து.
ஓம் சக்தி என்றாலே.
ஓடோடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே.
ஓடோடி வருவாளே.
ஆதிசக்தி என்றாலே.
ஆடி ஆடி பாடி வருவாளே.
பராசக்தி என்றாலே.
பறந்தோடி வருவாளே.
பராசம்மா மாயனோட தோட்ட மாரி தேவியம்மா, வரளம்மா என் தாயே மாரியம்மா, அம்மா வரளம்மா என் தாயே மாரியம்மா. மஞ்சள் முக தேவியம்மா மாயனோட தங்கையம்மா, மஞ்சள் முக தேவியம்மா மாயவன தங்கையம்மா, ஆத்தாளே வந்தாருள்வாய் பத்திரகாளி தேவியம்மா, வரளம்மா என் தாயே காளியம்மா, அம்மா வரளம்மா என் தாயே காளியம்மா. அழகான மலையனூரில் புகழோடு குடியிருக்கும், அழகான மலையனூரில் புகழோடு குடியிருக்கும், ஆத்தாளே வந்தாருள்வாய் அங்காளம்மா தேவியம்மா, வாராளம்மா என் தாயே அங்காளம்மா, அம்மா வாராளம்மா என் தாயே அங்காளம்மா.
மஞ்சள் முக தேவியம்மா மாயனோட தங்கையம்மா, மஞ்சள் முக தேவியம்மா மாயனோட தங்கையம்மா, ஆத்தாளே வந்தாருவாய் பத்திரகாளி தேவியம்மா, வரலம்மா என் தாயே காளியம்மா, அம்மா வரலம்மா என் தாயே காளியம்மா. அழகான சேத்து மலையில் புகழோடு குடியிருக்கும், அழகான சேத்து மலையில் புகழ் ஆத்தாளே வந்தாருவாய் காளி தேவி தேவியம்மா, வரலம்மா என் தாயே காளியம்மா, அம்மா வரலம்மா என் தாயே காளியம்மா.
அம்மா
மஞ்சள் முக தேவியம்மா மாயனோட தங்கையம்மா, மஞ்சள் முக தேவியம்மா மாயனோட தங்கையம்மா, ஆத்தாளே வந்த ரூபாய் பத்திரகாளி தேவியம்மா, வரலம்மா என் தாயே காளியம்மா, அம்மா வரலம்மா என் தாயே காளியம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தியே
பராசக்தி, பராசக்தி, ஆதி பராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே
ஆதி பராசக்தியே,
அம்மா தாயே
அருள் புரிவாயே. வேப்பிலை கொழுந்து
அம்மாவின் மருந்து
வேப்பிலை கொழுந்து.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தியே
பராசக்தி, பராசக்தி, ஆதி பராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே
ஆதி பராசக்தியே, பராசக்தி, பராசக்தி,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தியே
ஆதி பராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே
ஆதி பராசக்தியே, பராசக்தி, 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 பராசக்தி,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி.
மஞ்சள் குங்குமம் எங்கே மணக்குது? மலையனூர் அங்காளம்மன் மேலே மணக்குது.
மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? மலையனூர் அங்காளம்மன் மேலே மணக்குது.
மஞ்சள் குங்குமம் எங்கே மணக்குது? மலையனூர் அங்காளம்மன் மேலே மணக்குது.
மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? மலையனூர் அங்காளம்மன் மேலே மணக்குது.
மகுண்டு மல்லி பூ பூத்து எங்கே எங்கே மணக்குது? கோயம்புத்தூர் தண்டு மாறி மேலே மணக்குது. கோயம்புத்தூர் தண்டு மாறி மேலே மணக்குது.
மஞ்சள்
அம்மா மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? மலையனூர் அங்காளம்மன் மேலே மணக்குது. தாய சந்தானம் குங்குமம் எங்கே மணக்குது? சமயபுரத்து மாரியம்மா மேலே மணக்குது.
சந்தனம் குங்குமம் எங்கே மணக்குது? சமயபுரம் மாரியம்மன் மேலே மணக்குது.
அத்த அத்தரும் பன்னீரு எங்கே மணக்குது? அத்தரும் பன்னீரு எங்கே மணக்குது? சத்தியமங்கல பண்ணாரி மேலே மணக்குது. எங்க சத்தியமங்கல பண்ணாரி மேலே மணக்குது.
மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது?
மலையனூர் அங்காளம்மன் மேலே மணக்குது.
யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு காலை வணக்கம். இன்னைக்கு நாங்க மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மனுக்கு குண்டம் இறங்குறதுக்காக வீட்லயே நாங்க காப்பு கட்டிக்கிட்டோம். நாங்க தொடர்ந்து விரதம் இருக்க முடியாத சூழ்நிலையில நாங்க ஒரு நாள் காப்பா இன்னைக்கு கட்டிக்கிட்டோம். இன்னைக்கு ஈவினிங் கிளம்பிடுவோம். அதாவது பாத்தீங்கன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில தீச்சட்டி கரகம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்க எங்க மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மனுக்கு குண்டம் இறங்குறோம். யூடியூப் பார்த்துட்டு வரவங்க பக்த கோடி மக்கள் எல்லாரும் வாங்கன்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் அந்த வனத்தையே காப்பாள், அதே மாதிரி நம்மளே காப்பாள்ன்ற ஒரு ஐதீகம் நாங்க நம்புறோம். யூடியூப் சேனல் பாக்குற எங்க சேனலை பாக்குற பொதுமக்களாகிய உங்களையும் நல்ல அருள் தரணும்னு சொல்லி எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கிறோம்.
போன வருஷம் நான் பத்ரகாளி அம்மனுக்கு வேண்டியிருந்தேன், நான் குண்டம் மிதிக்கிறேன்னு. என்னால போக முடியல ஒரு சில காரணங்களால. இந்த வருஷம் தவறாமல் நான் அந்த பத்ரகாளி அம்மனை போய் கையெடுக்கணுங்கிறதுக்காக எங்களுடைய ஃபேமிலியில இருந்து நாங்க எல்லாரும் போறோம்.
நாங்க வாழ்றதே நாங்க கும்பிடுற சாமிக்காக தான். ஏன்னா ஒரு காலகட்டத்துல எங்களால வீட்டையும் புறக்கணிச்சு சமுதாயத்தையும் புறக்கணிச்சு நாங்க யாரை நம்புறது யாரை நம்ப முடியலன்னு ஒரு குழப்பமான சூழ்நிலையில எங்களுக்கு கை கொடுக்கறவ அந்த தெய்வம் தான். ஏன்னா அந்த கோயில்ல கொடுக்குற பிரசாதம் இருக்குல்லங்க, அதெல்லாம் வாங்கி கூட நாங்க சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருக்கிறோம். நிறைய பேரு கமெண்ட் கூட கேட்டிருக்கீங்க, பிரைவேட்டாவும் கேட்டிருக்கீங்க, ஏன் ரொம்ப சாமியை கும்பிடுற வீடியோவே போடுறீங்கன்ட்டு. நாங்க ஒரு காலகட்டத்துல எங்களுடைய ஃபேமிலி புறக்கணிச்சதோ சமூக புறக்கணிச்சதோ நாங்க வேற வழி தெரியாம திக்கு தசை தெரியாம தெரிஞ்ச காலத்துல எங்களுக்கு ஒரு வாய் சோறு கொடுத்து அன்னதானமா அந்த அவ கோயில் சன்னதியில தான் நாங்க உயிர் வாழ்ந்திருக்கிறோம். எல்லா கோயிலுமே ஒவ்வொரு திருநங்கையும் ஒவ்வொரு கோயில்ல பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு உயிர் வாழ்ந்த காலங்கள்ல அதெல்லாம் கடந்து வந்துதான் ஒரு இப்ப இந்த ஒரு ஸ்டேபிளா இருக்கிறோம். அதெல்லாம் கடந்து வந்து நம்ம ஒரு காலத்துல அவன் பிரசாதம் வாங்கி தின்னு உயிர் வாழ்ந்திருக்கோமே, அது ஒரு நன்றி கடனுக்காக தான் அவங்க கோயிலுக்கு போய் நாங்க எங்களால பிரார்த்தனைகளை வெளிப்படுத்துறோம். பொதுமக்களாகிய நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இன்னும் நாங்க உயிர் வாழ்ற வரையே எங்களுடைய சாமிக்காக என்ன வேணாலும் செய்வோம்.
கண்டிப்பாங்க, நம்மளுக்கு உயிர் கொடுத்தது நம்மளோட அம்மா தான். ஆனால் எங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு மறுபடியும் ஒரு உயிரை கொடுத்ததுங்கிறது அந்த ஆத்தா தான். அந்த ஆத்தாவோட தயவுல தான் இன்னைக்கு நாங்கள் உயிரோடையே இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா எங்களோட ஜென்மம் இது. அவ போன உயிரை திரும்ப பிடிச்சி கொடுத்துருக்குறா. அதனால வாழ்க்கை பூரா நாங்கள் அவளுக்கு நன்றி கடனாக இருப்போம். அதை நாங்கள் மறக்கவே மாட்டோம். அதனால தான் அந்த ஆத்தாவை எப்போவுமே எங்கள் தலைக்கு மேலே வச்சிருக்கிறோம். அவள் வந்து எங்களுக்கு குலசாமி.
எல்லாத்துக்கும் ஒரு இஷ்ட தெய்வம்னு இருக்கும். ஆனா எங்களுக்கு பொறுத்த வரைய தெய்வம்னாவே இஷ்டம்தான். அதனால எங்க உயிர் உள்ள வரைய தெய்வத்துக்கு நாங்க சேவை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அவ இல்லாம நாங்க இல்ல. அதனால எந்த கோயிலா இருந்தாலும் சரி எல்லா சாமியுமே கும்பிடுவோம், எல்லா மதத்தையுமே கும்பிடுவோம். நாங்க திருநங்கைகள்னாவே மதமோ இனமோ கிடையாது. மொத்தமா சாமினாலே நாங்க கையெடுத்து கும்பிடுவோம். ஒரு சில பேரு சாமி எங்களுக்கு டைரக்டா வந்து உதவாட்டியும் ஒரு சில மனுஷன் உருவத்துல கூட வந்து எங்களுக்கு உதவி இருக்காங்க. அப்படி வந்து உதவுனதுனாலதான் நாங்க இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறோம். இப்ப பொதுமக்களாகிய நீங்களும் எங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி தான். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்றீங்களே, அந்த சப்ஸ்கிரைப் தான் எங்களோட வளர்ச்சியை தூண்டும். சரி மக்களே, பொதுமக்கள் எல்லாம் பார்த்துட்டு நாங்க சாயங்காலம் கோயிலுக்கு போயிட்டு வீடியோ லைவ் கொடுக்குறேன். ஒரு 7-8 மணி, 7 to 8 மணி நான் லைவ் கொடுக்குறேன். அங்க கோயில்ல போயிட்டு லைவ் கொடுக்குறேன். லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பொதுமக்களாகிய நீங்க என்னைக்கும் உங்களோட ஆதரவு வேண்டும் சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.